ஹலோ ஃப்ரெண்ட், ருசிக்கான ஓமப்பொடி தீபாவளி ஸ்பெஷல். அதுக்கு அரை ஸ்பூன் ஓமத்தை நான் சட்டியில் நல்லா பாசம் வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப்பு கடல மாவு, கால் கப்பு அரிசி மாவு. ஏன்னா இரநூறு கடலை மாவு, ஐம்பது அரிசி மாவு. ஓமத்தை இடி உரல்ல விட்டு நல்லா இடித்து அதுலேயும் சல்லடையில் அரித்து போடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, ஒரு பிஞ்சு ஆப்பச்சோடா போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க. கொஞ்சம் பிசைஞ்சு நல்லா முடித்த பிறகு சூடாக ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை ஊற்றி இதையும் நல்லா பிசைஞ்சு இலகுனாக்க வச்சுக்கிடுங்க. ரொம்ப இருவலாக இருக்கக்கூடாது. இடி இடியாப்ப குழல்ல வச்சு இப்படி மூணு ரவுண்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரட்டி போடுங்க, வெந்துடுங்க. ஈஸி, கடையிலே வாங்க வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தினத்தில் செய்து சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். தீபாவளிக்கு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். முதல்ல சேனலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.